Welcome back to NeelNila Entertainment. இன்றைக்கி சுவையான சைவக்கறியான மீல் மேக்கர் பொட்டேட்டோ கறி தாங்க செய்ய போகிறோம். கிரேவி செய்ய போகிறோம். அதுக்கு சப்பாத்தியோட சைட் டிஷ்ஷாக இதை ஏற்றுக்க போகிறோம். நம்ம அதை செய்கிறது எப்படின்னு இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். மீல் மேக்கரில் வந்து ரொம்ப ப்ரோட்டீன், ஹை ரிச்டு ப்ரோட்டீன் இருக்குது. இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. 100 கிராம் சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு 20, 2 தக்காளி, கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அது ஒரு வாணலியில் வதக்கி எடுத்துக்கணும். மீல் மேக்கர் ஒரு 100 கிராம் தனியாக ஊற வச்சுக்கணும். அதை ஒரு 300 கிராம் பொட்டேட்டோ, ஸ்மால் பொட்டேட்டோ, அதை எடுத்து வேக வச்சு தோல் உரித்து எடுத்துக்கணும். நல்லா இது வதங்கிச்சு பாருங்கள். ஓரளவுக்கு தக்காளி வதங்கினா போதும். வதங்கிச்சு பாருங்கள். தோல் உரித்த பொட்டேட்டோவை சின்ன சின்ன கீரலாக போட்டுக்குவோம். அதை நடுவில் நடுவில் ஒரு கோடு போட்டு எடுத்துக்குவோம். அதை அப்போ தான் நல்லா உப்பு காரம் அதில் ஏறும். எல்லா பொட்டேட்டோவும் அதே மாதிரி பண்ணி ஒரு தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்குவோம். ஒரு வாணலியில் 2லேருந்து 3 ஸ்பூன் எண்ணெய் காஞ்சிச்சு. கடுகு போட்டுக்குவோம். கூடவே எண்ணெயை அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ரெட் சில்லி பவுடர் ஒரு 2 ஸ்பூனு, கொரியாண்டர் பவுடர் ஒரு 2 ஸ்பூனு, மஞ்சள் தூள், கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டு எண்ணெயிலே வதக்குவோம். அடுப்பு ஆஃப் ஆகிருக்குது. அந்த பேபி பொட்டேட்டோவை சேர்த்தி எண்ணெயிலே வதக்குவோம். கருகாமல் பார்த்துக்கணும். இந்த சமயத்தில் கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கோங்க. தேவை இருந்தால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துக்குவோம். அந்த வெங்காயம் தக்காளியும் பூண்டும் அரைச்சாச்சு. இந்த சமயத்தில் மீல் மேக்கரை சேர்த்திக்குவோம். மீல் மேக்கரையும் சேர்த்தி நல்லா வறுத்து எடுத்துக்கணும். எண்ணெயிலே வதங்கட்டும். மிதமான தீ வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஏறி கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. இந்த சமயத்தில் அரைச்சி வச்சுருக்க மசாலா பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்குவோம். நல்லா கிளறி விட்டு ஒரு 2 to 3 minutes நல்லா வேகணும். அப்பப்போ கிளறிட்டே இருக்கணும். இப்போ அந்த அரைச்ச இதில் இருக்கிற தண்ணியை கொஞ்சம் சேர்த்திக்குவோம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கிரேவி எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சம் உப்பு சேர்த்தி கூடவே அரை ஸ்பூனு சில்லி பவுடரும் சேர்த்திக்கலாம்.
கூடவே துருவிய தேங்காய் ஒரு மூடி, 3 முந்திரி அரைச்சி எடுத்துக்கலாம். கொதிக்க ஆரம்பிச்சிட்டு மேலே எண்ணெய் வருது பாருங்கள் பிரிஞ்சு. அந்த கோகோனட் கேஷ்யூ பேஸ்ட்டு இதை ஆட் பண்ணிவிடுவோம். மீல் மேக்கரில் பார்த்திங்கன்னா புரதம், இரும்புச்சத்து, கால்சியம், மெக்னீசியம், செலினியம் போன்ற ஏராளமான சத்துக்கள் இருக்குங்க. இதை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறதுனால உடலில் உள்ள கொழுப்புகள் கரைவதோடு எடையெல்லாம் குறையும். சப்பாத்திக்கு அருமையான சைட் டிஷ்ஷாக இருக்குங்க இது. கூடவே சப்பாத்தி செஞ்சிட்ருக்கோம். கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிற வேண்டியது தான். நல்லா கெட்டியாயிடுச்சு கிரேவி. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வாங்க சாப்பிடலாம். இது ஒரு தட்டில் கூடவே கொஞ்சம் வெங்காயமும் சேர்த்து சாப்பிடும்போது சுவையும் டேஸ்ட் நல்லா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.